அனகாபுத்தூரில் மிக பழமை வாய்ந்த அயோத்தி அம்மன் கோவிலின் அஷ்டவர்த்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் மிக பழமை வாய்ந்த அயோத்தி அம்மன் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்க நிகழ்வாக கடந்த ஒன்பதாம் தேதி பந்தக்கால் நடுவிழாவை தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்ட போது ஓம் சக்தி பராசக்தி என்று கூறியவாறு பக்தி பரவசத்துடன் மக்கள் சாமியை வழிபட்டனர். தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களில் இருந்த புனித நீர் கோவில் கோபுரங்கள், மூலவர் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், அரசமரத்து விநாயகர், ஸ்ரீ நாகாத்தம்மன், நவக்கிரகங்கள் உள்ளிட்ட தெய்வங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்பு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்ற பின்பு பக்தர்கள் அயோத்தி அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
சாமி சாமி சாமி. கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா, இங்க இப்படி வந்துருங்கண்ணா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு.
அப்போ சுவாமி கிட்ட போகும்போது நெகட்டிவ் வரக்கூடாது.